இந்த வீடியோவை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கும்போது உங்க பின்னாடி இருக்கிற கதவு லாக் ஆகியிருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நாம பேச போற இந்த 17 வருட கிராமம் பத்தி யார் கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் நடக்கும்னு சொல்லப்படுது. இது கதையல்ல, ஒரு எச்சரிக்கை. 2009 இதே கதையை ஒரு ரேடியோவில் கேட்ட 100 பேருக்கு என்னாச்சு தெரியுமா? அந்த மர்மமான உண்மையை நான் இப்போ ஆதாரத்தோட சொல்ல போறேன். தைரியம் இருந்தா மட்டும் தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ManOfMysteryTamil. நண்பர்களே, உங்கள் மொபைல் போன் சிக்னலை ஒரு முறை பாருங்கள். அது திடீரென மறைந்தால் நீங்கள் ஒரு ஆபத்தான மர்மத்திற்குள் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரியாக 7 நாட்களுக்கு முன்னால் என் நண்பன் கார்த்திக்கிடமிருந்து ஒரு வீடியோ வந்தது. ஒரு மாதமாக காணாமல் போன அவன் மூச்சிறைக்க ஓடும் சத்தத்தோடு பேசினான். அருண், நான் 13 வருஷத்துக்கு ஒரு முறை திறக்கிற அந்த கிராமத்துக்குள்ள மாட்டிக்கிட்டேன். இங்க காலம் உறைஞ்சு போயிருக்கு. என்னை காப்பாத்து. நான் உடனே நிழல்பட்டி கிராமத்திற்கு சென்றேன். அங்கிருந்த பெரியசாமி தாத்தா சொன்னார், தம்பி, அங்க போகாதே. 1983, 1996, 2009ன்னு ஒவ்வொரு 13 வருஷமும் அந்த பாதை திறக்கும். உள்ளே போனவன் திரும்ப மாட்டான். அங்க காலம் ஓடாது தம்பி. அவர் காட்டிய ஒரு பழைய வாட்ச் கடிகார சுழற்சிக்கு எதிராக சுற்றி கொண்டிருந்தது. நானும் என் கேமராமேன் சந்துருவும் காட்டுக்குள் நுழைந்தோம். திசை காட்டி பித்து பிடித்தது போல சுற்றியது. வழியில் 2009ஆம் ஆண்டு வண்டி ஒன்று இப்போதும் புத்தம் புதியதாக மண்ணில் புதைந்திருந்தது. பனிமூட்டம் அதிகமான போது தூரத்தில் ஒரு பழைய கோவில் மணி சத்தம் கேட்டது. பனி விலகிய போது எங்கள் கண்ணுக்கு முன்னால் அந்த கிராமம் தெரிந்தது. பழைய ஓட்டு வீடுகள், லாந்தர் விளக்குகள், ஆனால் மனித நடமாட்டம் இல்லை. ஒரு கல் தூணில் ரத்தத்தால் எழுதப்பட்டிருந்தது. உள்ளே வந்தவன் விருந்தாளி, வெளியே போக நினைப்பவன் பலி. திடீரென கார்த்திக்கின் குரல் கேட்டது. அருண், பின்னாடி பார்க்காதே, ஓடிடு. நான் திரும்பிய போது அங்கே யாரும் இல்லை. ஆனால் ஜன்னல் வழியாக ஒரு வீட்டுக்குள் பார்த்தேன். அங்கே ஒரு குடும்பம் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. திடீரென அவர்கள் சிலை போல நின்று எங்களை நோக்கி திரும்பினார்கள். அவர்களின் கண்கள் முழுமையாக வெள்ளையாக இருந்தன. நாங்கள் பயந்து பின்னாடி ஓடினோம். ஆனால் நாங்கள் வந்த பாதை மறைந்து ஒரு பெரிய சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. 13 வருட மர்மக் கதவு எங்களுக்கு பின்னால் அடைபட்டுவிட்டது. இப்போது நாங்கள் மாயபுரிக்குள் மாட்டிக்கொண்டோம். நாங்கள் வந்த பாதை மறைந்து அந்த பெரிய சுவர் எங்களை மாயபுரிக்குள் சிறைப்படுத்தியது. சந்துருவின் கேமரா வெளிச்சத்தில் அந்த வெள்ளைக்கண் மனிதர்கள் மெல்ல மெல்ல எங்களை நோக்கி வருவதை பார்க்க முடிந்தது. அவர்கள் நடக்கவில்லை, காற்றில் மிதந்து வருவது போலிருந்தது. அருண், அங்க பாரு, சந்துரு கத்தினான். அந்த சுவரில் ஒரு சிறிய துளை தெரிந்தது. அது ஒரு சுரங்கப்பாதையின் நுழைவாயில். வேறு வழியின்றி நாங்கள் அந்த இருட்டுத் துளைக்குள் குதித்தோம். உள்ளே பிசுபிசுப்பான ஈரப்பதம், அழுகிய வாடை வீசியது. சுரங்கத்திற்குள் சில அடி தூரம் சென்றதும் அங்கே ஒரு பழைய தோல் பை கிடப்பதைக் கண்டேன். அது கார்த்திக்கின் பை. பதற்றத்தோடு அதை திறந்து பார்த்தபோது உள்ளே ஒரு டைரி இருந்தது. அது 1996 காணாமல் போன அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளருடையது. அந்த டைரியின் ஒரு பக்கம் ரத்தத்தால் சிவப்பாகி இருந்தது. அதில் இப்படி எழுதப்பட்டிருந்தது: இந்த கிராமம் பூமியில் இல்லை. இது ஒரு விபத்தில் உருவான காலச் சுழற்சி. 13 வருடங்களுக்கு ஒருமுறை பூமிக்கும் இந்த இடத்திற்கும் ஒரு பாலம் உருவாகிறது. அந்த பாலம் வழியா யாராவது உள்ளே வந்தால் மட்டுமே இங்கே பல வருடங்களாக சிக்கியிருக்கும் ஒரு ஆத்மா வெளியே போக முடியும். என் ரத்தம் உறைந்தது. அப்படியானால் கார்த்திக் எங்களை இங்கே அழைத்தது அவனை காப்பாற்றவா, அல்லது அவன் வெளியே போக எங்களை இங்கே பலி கொடுக்கவா? திடீரென சுரங்கப்பாதையின் மறுமுனையில் ஒரு வெளிச்சம் தெரிந்தது. அங்கே ஒரு மனித உருவம் நின்றிருந்தது. கையில் ஒரு பழைய லாந்தர் விளக்கு. கார்த்திக், நீயா என்று நான் கேட்டேன். அந்த உருவம் மெதுவாக திரும்பியது. அது கார்த்திக் தான். ஆனால் அவன் முகம் 20 வருடங்கள் முதியவரைப் போல மாறிப்போயிருந்தது. அருண், நீ இங்க வந்திருக்க கூடாது என்று அவன் அழுதான். அவன் கையில் இருந்த அந்த லாந்தர் விளக்கில் ஒளியே இல்லை. அதற்கு பதிலாக ஒரு மனிதனின் நிழல் துடித்துக் கொண்டிருந்தது. கார்த்திக்கின் அந்த முதிய தோற்றத்தை பார்த்து நானும் சந்துருவும் உறைந்து போய் நின்றோம். ஒரு மாதத்திற்கு முன்னால் நான் பார்த்த அதே கார்த்திக் தானா இவன்? அவனது கையில் இருந்த அந்த விசித்திரமான லாந்தர் விளக்கை நோக்கி என் கேமராவை திருப்பினேன். அந்த விளக்கிற்குள் நெருப்பு எரியவில்லை. மாறாக ஒரு மனித உருவத்தின் நிழல் கயிற்றில் தொங்குவது போல துடித்துக் கொண்டிருந்தது. கார்த்திக், உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி மாறிட்ட என்று நான் பதற்றத்துடன் கேட்டேன். கார்த்திக் தன் நரைத்த முடியை தடவிக்கொண்டு நடுங்கும் குரலில் சொன்னான், அருண், இந்த ஊர்ல இருக்கிறது எல்லாமே நிழல்கள்தான். இங்க சூரியன் உதிக்காது, நிலவும் தெரியாது. அந்த லாந்தர் விளக்குல இருக்கிறது என் நிழல் இல்ல, அது என்னோட ஆயுள். இந்த விளக்கு அணைஞ்சிட்டா நானும் இந்த மாயபுரியோட ஒரு கல்லா மாறிடுவேன். அப்போதுதான் அந்த டைரியின் அடுத்த பக்கம் என் நினைவுக்கு வந்தது. அந்த ஆராய்ச்சியாளர் எழுதியிருந்தார், மாயபுரியில் காலம் ஓடாது, ஆனால் அது மனிதனின் நிழலை சாப்பிடும். ஒருவரின் நிழல் முழுமையாக திருடப்பட்டால் அவர் இந்த கிராமத்தின் நிரந்தர காவலாளியாக மாறிவிடுவார். திடீரென அந்த சுரங்கப்பாதையின் சுவர்களில் இருந்த நிழல்கள் நகரத் தொடங்கின. கார்த்திக் கத்தினான், ஓடுங்க, அவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெள்ளை கண் மனிதர்கள் வர்றதுக்கு முன்னாடி நாம் அந்த பழைய கோவிலுக்கு போகணும். அங்கதான் இந்த காலச் சுழற்சியை உடைக்கிற சாவி இருக்கு. நாங்கள் சுரங்கத்தை விட்டு வெளியே ஓடினோம். ஆனால் வெளியே இருந்த கிராமம் இப்போது வேறு மாதிரி இருந்தது. வீடுகள் எல்லாம் இரத்தச் சிவப்பாக மாறிக்கொண்டிருந்தன. தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களின் கால்களில் நிழல்களே இல்லை. நாங்கள் அந்த கோவிலை நெருங்கிய போது அதன் கதவு தானாக திறந்தது. உள்ளே ஆயிரக்கணக்கான லாந்தர் விளக்குகள் கூரையில் தொங்கிக் கொண்டிருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒரு மனிதனின் நிழல் துடித்துக் கொண்டிருந்தது. அங்கே ஒரு பெரிய பீடத்தில் 1996இல் காணாமல் போன அந்த ஆராய்ச்சியாளர் அமர்ந்திருந்தார். ஆனால் அவர் இன்னும் இளமையாக இருந்தார். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் எங்களுக்கு மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. அங்கே பீடத்தில் அமர்ந்திருந்த அந்த ஆராய்ச்சியாளர் 30 வருடங்களுக்கு முன்பு காணாமல் போனவர் என்று சொன்னால் எவராலும் நம்ப முடியாது. அவர் 25 வயது இளைஞனைப் போல மின்னிக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் இருந்த சுவரில் அவருடைய நிழல் ஒரு பயங்கரமான அரக்கனைப் போல பெருத்து வளர்ந்து ஆடிக்கொண்டிருந்தது. கார்த்திக், இவர்தானா அந்த ஆராய்ச்சியாளர் என்று நான் ரகசியமாக கேட்டேன். அந்த ஆராய்ச்சியாளர் மெதுவாக கண்களை திறந்தார். அவருடைய கண்கள் மற்றவர்களைப் போல வெள்ளையாக இல்லை, மாறாக நெருப்பைப் போல சிவப்பாக இருந்தன. அவர் பேசத் தொடங்கிய போது ஒரு மனிதனின் குரலாக அது ஒலிக்கவில்லை.
90 வருடங்கள் எவ்வளவு சீக்கிரம் ஓடிவிட்டது. இந்த முறை 2 பேர் வந்திருக்கிறீர்கள். ஒருவனுக்கு பதில் 2 பலி. அப்போதுதான் அந்த டைரியில் இருந்த கடைசி வரி எனக்கு புரிந்தது. இளமையை விரும்புபவன் மற்றவரின் காலத்தை திருடுவான். இந்த ஆராய்ச்சியாளர் சாகாமல் இருப்பதற்கு ஒவ்வொரு 13 வருடமும் உள்ளே வரும் புதியவர்களின் ஆயுளையும் நிழலையும் திருடித் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறார். கார்த்திக் முதியவராக மாறியதற்கு காரணமும் இவர்தான். திடீரென அந்த ஆயிரக்கணக்கான லாந்தர் விளக்குகளும் ஒரே நேரத்தில் அணையத் தொடங்கின. இருட்டு எங்களை சூழ்ந்தது. சந்துருவின் கேமரா லைட் மட்டும் மங்கலாக எரிந்தது. அந்த ஒளியில் அந்த ஆராய்ச்சியாளரின் நிழல் சுவரை விட்டு இறங்கி தரையில் ஊர்ந்து எங்களை நோக்கி வருவதை பார்த்தேன். அருண், அந்த பீடத்துக்கு அடியில் பாரு, கார்த்திக் கத்தினான். அங்கே ஒரு பழைய இரும்பு பெட்டி இருந்தது. அதில் 13 என்ற எண் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டிக்குள் ஏதோ ஒன்று துடித்துக் கொண்டிருந்தது. அதுதான் இந்த மாயபுரியின் இதயம். நான் அந்த பெட்டியை நோக்கி ஓடினேன். ஆனால் அந்த ஆராய்ச்சியாளர் பலமாகச் சிரித்தார். அதை தொட்டால் உன் காலம் இப்போதே முடிந்துவிடும் என்று அவர் கையை உயர்த்திய போது என் காலடியில் இருந்த என் நிழல் என்னை விட்டு பிரிந்து அவரிடம் செல்லத் தொடங்கியது. என் உடல் மெல்ல மெல்ல வலுவிழந்து கிழவராக மாறத் தொடங்குவதை என்னால் உணர முடிந்தது. என் நிழல் என்னை பிரிந்து அந்த ஆராய்ச்சியாளரிடம் செல்வதை என்னால் தடுக்க முடியவில்லை. ஒவ்வொரு நொடியும் என் சருமம் சுருங்குவதையும் என் கைகள் நடுக்கம் எடுப்பதையும் உணர்ந்தேன். என் கண் முன்னாடியே என் இளமை என்னிடமிருந்து பறிபோய்க் கொண்டிருந்தது. அருண், பெட்டியை திற, அந்த இதயம் துடிப்பதை நிறுத்து, கார்த்திக் தட்டு தடுமாறி கத்தினான். நான் என் முழு பலத்தையும் திரட்டி அந்த பீடத்திற்கு அடியில் இருந்த இரும்பு பெட்டியை பிடித்தேன். அது ஒரு உயிரினம் போல துடித்துக் கொண்டிருந்தது. அதில் 13 என்ற எண் இரத்தச் சிவப்பில் மின்னியது. என் கைகள் பெட்டியை தொட்டபோது 1000 வோல்ட் மின்சாரம் பாய்ந்தது போல ஒரு அதிர்வு என் உடலெங்கும் பரவியது. பெட்டியின் பூட்டை நான் உடைத்த அந்த நொடி உள்ளே ஒரு மனித இதயம் இருக்கவில்லை. மாறாக ஒரு பழைய மணற்கடிகாரம், ஹார்ஸ் கிளாஸ் இருந்தது. ஆனால் அதில் மணலுக்கு பதிலாக நீல நிறத்தில் ஏதோ ஒரு திரவம் மின்னிக் கொண்டிருந்தது. அதுதான் இந்த ஊர் மக்களின் திருடப்பட்ட காலம். அந்த மணற்கடிகாரத்தின் ஒரு பக்கம் என் பெயர் அருண் என்று மெல்ல உருவாகத் தொடங்கியது. அந்த ஆராய்ச்சியாளர் அலறினார். அதை தொடாதே, அதை உடைத்தால் இந்த ஊரே அழிந்துவிடும், நீயும் அழிவாய். அவர் என் மீது பாய வந்தபோது சந்துரு தன் கேமரா ஃபிளாஷை அவர் முகத்தில் நேராக அடித்தான். அந்த திடீர் வெளிச்சத்தில் அவருடைய நிழல் நிலை குலைந்தது. அந்த சிறு இடைவெளியை பயன்படுத்தி நான் அந்த மணற்கடிகாரத்தை தலைகீழாக திருப்பினேன். திடீரென அந்த நீல நிற திரவம் வேகமாக மேலிருந்து கீழ் நோக்கி பாயத் தொடங்கியது. ஒரு அதிசயம் நடந்தது. என்னிடமிருந்து பிரிந்து சென்ற நிழல் மீண்டும் என்னை தேடி வந்தது. என் சுருங்கிய கைகள் மீண்டும் இளமையை பெற்றன. ஆனால் கார்த்திக், அவன் இன்னும் அப்படியே முதியவனாகவே இருந்தான். கார்த்திக், உனக்கு ஏன் மாறல என்று நான் கத்தினேன். கார்த்திக் அந்த மணற்கடிகாரத்தை சுட்டி காட்டினான். அதில் அவனது பெயரில்லை. அவனது காலம் ஏற்கனவே அந்த ஆராய்ச்சியாளரால் செரிக்கப்பட்டு விட்டது. அந்த நொடியில் கோவிலின் தரை பலமாக அதிரத் தொடங்கியது. சுவர்கள் பிளக்க ஆரம்பித்தன. மாயபுரி அழியத் தொடங்குகிறது. கோவிலின் மேற்கூரை ஒவ்வொன்றாக இடிந்து விழத் தொடங்கியது. அந்த மணற்கடிகாரத்தை திருப்பியதால் ஏற்பட்ட அதிர்வு ஒட்டுமொத்த மாயபுரியையும் நிலைகுலையச் செய்தது. ஆராய்ச்சியாளர் தரையில் விழுந்து துடித்தார். அவருடைய முகம் மெல்ல மெல்ல அழுகி ஒரு பழைய எலும்புக்கூடு போல மாறத் தொடங்கியது.
அருண், நேரம் முடிய போகுது. அந்த மணற்கடிகாரத்தில் இருக்கிற திரவம் தீந்துருச்சுன்னா இந்த ஊர் அப்படியே பூமிக்குள்ள போயிடும். சந்துரு கத்தினான். நான் கார்த்திக்கை பார்த்தேன். அவன் இன்னும் அந்த முதிய தோற்றத்திலேயே இருந்தான். அவனது கண்கள் கலங்கி இருந்தன. அருண், எனக்காக நீ உன் உயிரை விடாதே. என்னோட காலம் முடிஞ்சு போச்சு. இந்த ஆராய்ச்சியாளர் என் இளமையை முழுசா குடிச்சிட்டான். இப்போ இந்த மணற்கடிகாரத்தை உடைச்சா மட்டும்தான் இங்க சிறைப்பட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆத்மாக்கள் விடுதலை ஆகும். இல்ல கார்த்திக், உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன் என்று நான் அந்த மணற்கடிகாரத்தை ஓங்கி தரையில் அடிக்க முயன்றேன். ஆனால் திடீரென ஆராய்ச்சியாளர் என் காலை பற்றினார். அவருடைய கைகள் இப்போது வெறும் எலும்புகளாக இருந்தன. நீ இதை உடைத்தால் நீயும் ஒரு நிழலாக மாறிவிடுவாய். 13 வருடச் சுழற்சியை யாராலும் நிறுத்த முடியாது என்று அவர் கொடூரமாகச் சிரித்தார். அந்த நொடியில் கோவிலின் தரை பிளந்து ஒரு பெரிய பள்ளம் உருவானது. அந்த பள்ளத்திற்குள் இருந்து ஆயிரக்கணக்கான வெள்ளை கண்கள் எங்களை உற்று பார்த்தன. அவை இதுவரை பலியான மனிதர்களின் ஆத்மாக்கள். அவை அனைத்தும் அந்த மணற்கடிகாரத்திற்காக காத்துக் கொண்டிருந்தன. கார்த்திக் என் கையிலிருந்து அந்த மணற்கடிகாரத்தை பிடுங்கினான். அருண், சந்துருவை அழைச்சிக்கிட்டு அந்த சுரங்கப்பாதை வழியா ஓடிடுங்க. நான் இதை உடைக்கிறேன். ஒரு பலி கொடுத்தாதான் இந்த வழி திறக்கும்னு அந்த டைரியில போட்டிருந்தது ஞாபகம் இருக்கா? அந்த பலி நானாவே இருக்கட்டும். கார்த்திக் அந்த மணற்கடிகாரத்தை ஓங்கி பீடத்தில் அடித்தான். கண்ணை பறிக்கும் நீல நிற வெளிச்சம் அந்த இடத்தையே சூழ்ந்தது. அந்த வெளிச்சத்தில் கார்த்திக்கின் முகம் கடைசியாக ஒரு முறை இளைஞனாக மின்னி மறைந்தது. கார்த்திக் அந்த மணற்கடிகாரத்தை உடைத்த அந்த நொடி ஒரு நீல நிற பேரொளி ஒட்டுமொத்த கோவிலையும் ஆக்கிரமித்தது. என் கண்கள் இருண்டன. உடல் காற்றில் மிதப்பது போன்ற ஒரு உணர்வு. பல ஆயிரம் அடி உயரத்திலிருந்து கீழே விழுவது போல ஒரு பயங்கரமான வேகம். கார்த்திக் என்று நான் கத்திய அலறல் மட்டும் என் காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. திடீரென என் முகம் எதன் மீதோ மோதியது. ஈரமான மண், காய்ந்த இலைகளின் வாசனை. மெல்லக் கண்களை திறந்து பார்த்தேன். சுற்றிலும் அடர்ந்த காடு. சந்துரு என் பக்கத்தில் மயங்கிக் கிடந்தான். தூரத்தில் சூரியன் உதித்துக் கொண்டிருந்தது. சந்துரு, எழுந்திரு. நான் அவனை தட்டி எழுப்பினேன். அவன் அதிர்ச்சியில் சுற்றும் முற்றும் பார்த்தான். அருண், நாம வெளியே வந்துட்டோமா? அந்த ஊர் எங்கே? கார்த்திக் எங்கே? நான் எழுந்து நின்று சுற்றிலும் பார்த்தேன். அங்கே அந்த கோட்டை பாறை இருந்தது. ஆனால் அந்த மர்மமான சுரங்கப்பாதையோ அல்லது மாயபுரி கிராமமோ அங்கே இல்லை. வெறும் பாறை மட்டுமே இருந்தது. என் கையில் இருந்த கேமராவை பார்த்தேன். அதன் லென்ஸ் உடைந்திருந்தது. ஆனால் மெமரி கார்டு உள்ளே இருந்தது. பதற்றத்துடன் என் வாட்சை பார்த்தேன். என் ரத்தம் ஒரு நிமிடம் உறைந்தது. நான் உள்ளே சென்றபோது 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி. ஆனால் இப்போது என் வாட்ச் காட்டுவது 2026 பிப்ரவரி 18ஆம் தேதி. நாங்கள் உள்ளே வெறும் சில மணி நேரங்கள் இருந்ததாக நினைத்தோம். ஆனால் வெளியுலகில் 13 நாட்கள் கடந்துவிட்டன. சரியாக 13 நாட்கள். இது வெறும் தற்செயலா? அருண், இதை பாரு. சந்துரு என் சட்டையை பிடித்து இழுத்தான். என் சட்டையின் பாக்கெட்டில் ஏதோ கனமாக இருந்தது. கையை விட்டு எடுத்தபோது அங்கே அந்த ஆராய்ச்சியாளரின் டைரி இருந்தது. ஆனால் அதன் அட்டையில் இப்போது ஒரு புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. அது 2009 எடுக்கப்பட்ட கார்த்திக்கின் புகைப்படம் அல்ல. அது நேற்று எடுக்கப்பட்டது போல் இருந்த என்னுடைய புகைப்படம். அந்த புகைப்படத்திற்கு கீழே ரத்தத்தால் ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. சுழற்சி இன்னும் முடியவில்லை. நீ வெளியே கொண்டு வந்தது உன் உடலை மட்டும்தான், உன் நிழலை அல்ல.
சந்துருவின் கேமராவை மெல்ல திருப்பி அவன் நிழலை பார்த்தேன். தரையில் அவனது நிழல் விழுந்திருந்தது. ஆனால் நான் நின்றிருந்த இடத்தில் என் காலடியில் எந்த ஒரு நிழலும் இல்லை. சந்துரு, என் நிழலை பார் என்று நான் கத்தினேன். அந்த அதிகாலை சூரியன் பிரகாசமாக எரிக்கத் தொடங்கியிருந்தது. மரங்கள், பாறைகள் என எல்லாவற்றிற்கும் நிழல் இருந்தது. ஆனால் நான் நின்றிருந்த இடத்தில் வெறும் வெறுமை. சூரிய ஒளி என் உடலை துளைத்துக் கொண்டு செல்வது போல ஒரு விசித்திரமான உணர்வு. நான் ஒரு மனிதனாக அங்கே நிற்கவில்லை. ஒரு கண்ணாடி பிம்பம் போல காட்சியளித்தேன். சந்துரு பயத்தில் பின்வாங்கினான். அருண், நிழல் இல்லாம ஒரு மனுஷன் எப்படி இருக்க முடியும்? நான் நடுக்கத்துடன் அந்த டைரியை திறந்தேன். புதிய குறிப்பு ஒன்று அங்கே ரத்தத்தால் எழுதப்பட்டிருந்தது. மாயபுரி ஒரு கருந்துளை போன்றது. அங்கிருந்து வெளியேறுபவன் தன் நிழலை அங்கே ஈடாக வைத்துவிட்டுத்தான் வர முடியும். உன் நிழலுக்கு அங்கே என்ன நேருமோ அதன் பாதிப்பு இங்கே உனக்கு தெரியும். திடீரென என் கழுத்தில் யாரோ கை வைத்து நெரிப்பது போன்ற வலி ஏற்பட்டது. மூச்சு விட முடியாமல் நான் திணறினேன். என் காலடியில் நிழல் இல்லைதான். ஆனால் தரையில் இருந்த காய்ந்த இலைகள் யாரோ மிதிப்பது போல் அமுங்கின. மாயபுரியில் நான் விட்டு வந்த என் நிழல் அங்கே சித்திரவதை செய்யப்படுகிறது. அதன் வலி இங்கே எனக்கு கேட்கிறது. நாங்கள் ஊருக்குள் ஓடினோம். நிழல் இல்லாத என்னை பார்த்து மக்கள் அலறித் துடித்தனர். நேராக பெரியசாமி தாத்தாவின் வீட்டிற்குச் சென்றேன். அவர் கண்கள் கலங்கின. தம்பி, உன் உயிரை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியே. உன் நிழல் இப்போ அந்த ஆராய்ச்சியாளரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த பாதை இன்னும் மூடப்படல. ஏன்னா உன் நிழல் அந்த வாசலை தாங்கி பிடிச்சிருக்கு. இதை எப்படி சரி பண்றது தாத்தா என்று நான் கதறினேன். பெரியசாமி டைரியின் கடைசி பக்கத்தை காட்டினார். நீ மறுபடியும் உள்ள போகணும் தம்பி. ஆனா இப்போ உன் உடலோட இல்ல, உன் ஆத்மாவோட. சூரியன் மறையறதுக்குள்ள நீ உன் நிழலை மீட்கலன்னா உன் உடம்பு இங்கேயே செத்துரும். பெரியசாமி தாத்தா என் நெற்றியில் ஒரு கருப்பு மை பூசினார். தம்பி, இது சாதாரண மை இல்ல, மாயபுரியோட மண். இப்போ உன் மூச்சை மெதுவா அடக்கு. உன் உடம்பு இங்கேயே இருக்கும். ஆனா உன் ஆத்மா அந்த பாதை வழியா உன் நிழலை தேடி போகும். ஞாபகம் இருக்கட்டும், அங்க நீ பார்க்கிற எதையும் தொடாதே. என் கண்கள் மெல்ல மூடின. உடல் பாரம் இல்லாமல் காற்றில் மிதப்பது போலிருந்தது. அடுத்த நொடி நான் மீண்டும் அந்த மாயபுரி கிராமத்தின் வாசலில் நின்றிருந்தேன். ஆனால் இந்த முறை ஊர் ஊதா நிறத்தில் இல்லை, கரிய இருட்டாக இருந்தது. அங்கே மனிதர்கள் யாரும் இல்லை. வெறும் நிழல் உருவங்கள் மட்டுமே அலைந்து கொண்டிருந்தன. அந்த பழைய கோவிலுக்குள் நான் நுழைந்தேன். அங்கே அந்த ஆராய்ச்சியாளர் ஒரு பெரிய பலிபீடத்தின் முன் அமர்ந்திருந்தார். அவருக்கு முன்னால் என் நிழல் ஒரு சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தது. என் நிழல் துடிப்பதை பார்க்கும்போது என் உடலில் உயிர் போவது போன்ற வலி ஏற்பட்டது. திரும்பி வந்துவிட்டாயா? அந்த ஆராய்ச்சியாளர் கொடூரமாகச் சிரித்தார். உன் நிழலை எடுத்துச் செல்ல முடியாது. இதுதான் இந்த 13 வருட சுழற்சியை இப்போதைக்கு தாங்கி பிடிக்கும் அச்சாணி. அவர் தன் கையில் இருந்த ஒரு கூர்மையான நிழல் கத்தியை எடுத்து என் நிழலின் நெஞ்சில் குத்த முயன்றார். நான் தடுக்க ஓடினேன். ஆனால் என் கை அவர் உடலை துளைத்துச் சென்றது. நான் ஒரு ஆத்மாவாக இருப்பதால் என்னால் எதையும் தொட முடியவில்லை. அப்போதுதான் அந்த டைரியின் ரகசிய வரி என் நினைவுக்கு வந்தது.
நிழலை நிழலால் மட்டுமே வெல்ல முடியும். நான் என் ஆத்மாவின் சக்தியை ஒருமுகப்படுத்தி என் நிழலோடு என்னை பிணைக்க முயன்றேன். என் உருவம் மெல்ல மெல்ல அந்த சங்கிலியில் இருந்த நிழலோடு இணையத் தொடங்கியது. அருண், அந்த பெட்டியை உடை, ஒரு குரல் கேட்டது. அது கார்த்திக். அவர் இப்போது ஒரு முழுமையான நிழலாக மாறி அந்த பீடத்தின் அடியில் மறைந்திருந்தார். அவர் தன் நிழல் கைகளால் அந்த இரும்பு பெட்டியை பற்றினார். ஆராய்ச்சியாளர் அலறினார். நான் என் நிழலோடு இணைந்த அந்த நொடியில் என் கைக்கு ஒரு வேகம் கிடைத்தது. நான் கார்த்திக்கின் உதவியோடு அந்த பலிபீடத்தை ஓங்கி உதைத்தேன். ஒட்டுமொத்த மாயபுரியும் ஒரு நிலநடுக்கத்தில் சிக்கியது போல அதிரத் தொடங்கியது. கோவில் தரை பிளக்க மாயபுரியின் அஸ்திவாரமே அதிரத் தொடங்கியது. ஆராய்ச்சியாளர் தன் பலத்தை இழந்து கருகிய காகிதம் போலச் சுருங்கினார். இந்த சுழற்சியை நிறுத்த முடியாது. நான் அழிந்தால் நீயும் இந்த இருட்டிலேயே தங்கிவிடுவாய் என்று அவர் அலறினார். ஆனால் கார்த்திக் தன் நிழல் உருவத்தால் ஆராய்ச்சியாளரை இறுகப் பற்றிக் கொண்டார். அருண், உன் நிழல் இப்போ உன்னோடு இணைந்துடுச்சு. இப்போ கிளம்பு. சூரியன் மறைய இன்னும் சில நொடிகள் தான் இருக்கு. நான் இவரை பிடிச்சுக்கிறேன். இந்த மாயபுரி இப்போ இந்த ஆராய்ச்சியாளரோட சேர்ந்து மண்ணுக்குள்ள போகணும். நான் கார்த்திக்கை பார்த்தேன். கார்த்திக், நீயும் வா என்று கத்தினேன். ஆனால் அவர் அமைதியாகச் சிரித்தார். என் ஆயுள் முடிஞ்சு பல வருஷம் ஆச்சு அருண். நான் ஒரு நிழல், என்னால வெளியே வர முடியாது. ஆனா இப்போ எனக்கு அமைதி கிடைச்சிருச்சு. ஓடு அருண். நான் அந்த பாதை நோக்கி ஓடினேன். மாயபுரி கிராமம் அப்படியே பூமிக்குள் உள்வாங்கிக் கொண்டிருந்தது. ஒரு பெரிய ஒளிப்பிழம்பு என்னை தள்ளியது. திடீரென என் கண்கள் திறந்தன. நான் பெரியசாமி தாத்தாவின் மடியில் கிடந்தேன். மூச்சிறைக்க எழுந்தேன். சூரியன் சரியாக மலைக்கு பின்னால் மறைந்து கொண்டிருந்தது. கடைசி கதிர் என் மீது விழுந்தது. மெல்லத் தரையை பார்த்தேன். என் காலடியில் என் நிழல் மிக நீளமாக கம்பீரமாக விழுந்திருந்தது. நான் மீண்டும் முழு மனிதனாகிவிட்டேன். சந்துரு ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டான். அருண், நீ வந்துட்ட. சரியா சூரியன் மறையிறப்போ உன் உடம்புல உயிர் வந்துச்சு. நாங்கள் அந்த பாறையை பார்த்தோம். அங்கே இப்போது எந்த பாதையும் இல்லை. வெறும் பாறை மட்டுமே இருந்தது. 13 வருட மர்மக் கதவு நிரந்தரமாக மூடப்பட்டுவிட்டது. நாங்கள் ஊருக்கு திரும்பினோம். கார்த்திக் இப்போது இல்லை. ஆனால் அவனது தியாகம் அந்த மாயபுரியின் சாபத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் அன்றிரவு நான் என் வீட்டில் அமர்ந்து இந்த பயணத்தை பற்றி எடிட் செய்து கொண்டிருந்த போது என் கேமராவில் ஒரு கடைசி கிளிப் இருந்தது. அதில் நான் மாயபுரியிலிருந்து வெளியே ஓடி வரும் காட்சி பதிவாகி இருந்தது. அந்த காட்சியை ஸ்லோ மோஷனில் பார்த்தபோது என் ரத்தம் உறைந்தது. நான் ஓடி வரும்போது என் காலடியில் விழுந்திருந்த என் நிழல் ஒரு நொடி நின்று கேமராவை பார்த்து கார்த்திக்கின் குரலில், மர்மங்கள் முடிவதில்லை அருண் என்று சொல்வது போல தெரிந்தது. இன்றும் ஒவ்வொரு முறை நான் கண்ணாடியை பார்க்கும் போதும் என் பிம்பம் என்னை பார்த்துச் சிரிப்பது போல ஒரு பிரம்மை. அந்த 13 வருடக் கதவு உண்மையிலேயே மூடப்பட்டு விட்டதா? இல்லை, அது என் நிழல் வழியாக இன்னமும் என் வீட்டிற்குள் இருக்கிறதா? உங்களுக்கு தெரிந்து உங்கள் ஊர் பக்கத்தில் இப்படி ஏதேனும் மர்மமான இடங்கள் இருக்கிறதா? கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு மர்மத்தோடு சந்திப்போம். இது ManOfMysteryTamil.